என்னடா மறுபடியும் வந்து புத்தூர் கிளம்புது நினைக்காங்க உண்மை. ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவங்களுக்கு கூட தெரியாது நாங்கள் வந்து வரப்போகிறோம். அதாவது இந்த வேலையெல்லாம் வீடியோ பார்த்தா ஒரு ரூபா காசு கூட பேராம
சும்மா நிற்கிற டைம் தீவன் தூக்கலாம் தான்.
இடம் வந்து பார்த்தாக்களுக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஓகே, எப்படி இருக்கிறீங்க? இவையில பார்த்தா ஃபுல்லாக தெரியும் எல்லாருக்கும். வீடியோவில் கடைசி என்னங்க ஆ நாங்களும் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படிலாம் கதைப்பேன்.
எதிர்பார்க்கல நீங்கள் எதிர்பார்க்க
ஆனால்
எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சமைக்கவே இல்லை நான் இன்னும் சந்தோஷத்தில்
ஏன் வந்தால் நாங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு தருவோம் தானே? அப்படியோ அக்கா கண்ட கஷ்ட நிலைமைக்கு இப்போ கொஞ்சம் எவ்வளோ மாற்றம் என்ன தங்கச்சி, எவ்வளோ மாற்றம் சொல்லுங்க ஆமாம்.
நாங்களே மாறிட்டோம் உண்மையா.
உண்மையாவோ? நம்ம என்ன காரணம், என்னென்ன உதாரணம், உதாரணத்துக்கு என்ன?
நீங்கள் வீடு கட்டின கொட்டி வீட்டே இருந்து நாங்கள் முதல்ல. இப்போ நாங்கள் பெரிய வீடு கட்டினோன்னா எல்லாரும் வீட்டை வாரவ அந்த எங்களை சந்தோஷமாக சிரித்து கதைக்கிற.
முதல் வாரம் இல்லையா?
முதல் வாரையில் இப்போ எல்லாரும் வார.
முதல் உதாரணம் வாரம் இல்லையா?
ஒரு தரம் நாங்கள் நாகரிகமாக நல்ல உடுப்பு துணி போடுறோம்னா அதுக்கும் காரணம் நீங்கள் தான்.
ஏன்னா அந்த வீடு
நன்றி அண்ணா.
அதை நாங்கள் மறக்க மாட்டோங்க. இந்த சத்தியமாக மறக்கவே மாட்டோம் நாங்கள்.
இன்றைக்கு இவ்வளோ பேர் இருந்து கொண்டு இவ்வளோ பெருசாக மீன் பண்ணையில் இன்றைக்கு இவங்கள் உழைக்கிற காசு பிள்ளைகளுக்கு
இந்த இவ்வளோத்துக்கு நீங்கள் இவ்வளோ உதவி செய்து தந்திருக்கிறீங்க எனக்கு மிக்க நன்றி. எனக்கு அக்கா மிக்க நன்றி.
ம் மிக்க நன்றி. ஏன் கண் கலங்குது?
இல்லை எனக்கு
உண்மையிலே டொய்லெட் இல்லாமல் இரு வசதி இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்ண்டு.
நான் பேசினா போல் பதிமூன்று குழுசா மகள் போட்டிருக்கிறா.
இன்றைக்கு எங்களை ஒரு கேட்டதை.
என்னத்துக்கான அப்படி செஞ்ச நீங்கள்? அப்படி செய்யக்கூடாது.
என்ன
எத்தனை வயசு உங்களுக்கு? பதினா எத்தனை?
என்ன உங்க
பதினாலு வயசுல அம்மாட்ட ரெண்டாம் தரம் சோறு பண்ணுற வயசு, அழுகிற வயசு சின்ன.
அம்மாவே உங்க வசனம்
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்டா, புத்தூர் கலைமதி என்ற இடத்துக்கு வந்து நிற்கிறோம். என்னடா மறுபடியும் வந்து புத்தூர் கலைமதி நினைக்காங்க. உண்மைக்குமே நாங்கள் வந்து எடுத்த வீடியோக்கள் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்கொட்டிலுக்கு வாழ்ந்த ஒரு குடும்பம் என்று நாங்கள் போட்டிருப்போம். அவங்களுக்கு வந்து உண்மைக்குமே வீடெல்லாம் கட்டி நல்ல மாதிரி எல்லாம் செய்து கொடுத்தனாங்க. அந்த வீடு வந்து ஓப்பனிங்குக்கு அந்த ம அவர்கிட்ட ரெண்டாவதோ மூன்றாவது மகன் வந்து சொல்லியிருந்தார், அண்ணாங்களுக்கு வந்து வீடெல்லாம் ஓகே அண்ணா, டொய்லெட்டும் எங்களுக்கு செய்து தந்தீங்கன்னா கொஞ்சம் ஓகேயா இருக்கும்னு சொல்லியிருந்தான். அப்போ நான் சும்மா சாதாரணமாக வந்து நான் விட்டுட்டேன். நான் என்னென்னு சொல்கிறது, அதுக்கு பிறகு வந்து இப்போ ஒரு கிழமைக்கு முன்னம் வந்து முதலே வந்து அவர் அக்கா பார்த்துருக்கிறார், லண்டனில் இருக்கிற ஒரு அக்காலாம். பிறகு நான் கடைசியில் சொல்கிறேன் யார் யாருண்டு. அப்போ அவங்க பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க, தம்பி இப்படி நாங்களே செய்து கொடுக்குறேன் அவங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டுக்கு, நீங்கள் வந்து இன்றைக்கே நீங்கள் வேலையை ஆரம்பிக்கலாம்ட்டு. அப்போ இன்றைய தினமே நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஜாட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது அத்விகன் ஜாட்டுக்கு வந்து நிற்கிறோம். தொடர்ந்து வீடியோ பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஜாட்டில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா டிராக்டர் வந்து பின்பக்கமாக கொண்டாட இன்றைக்கி நாங்கள் ஒரு அட்டவாசி சாமான்கிட்ட ஏற்றிடணும். ஏனண்டா இதான அந்த ஜாட்டா அத்விகன் ஜாட்டு. அண்ணா வந்து அந்த பொட் இதே மாதிரி காட்ட சொன்னவர் இருக்கா. முதல் கட்டு இவ்வளோ நிறைய நாள் ஏப்புற. ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அவங்களுக்கு கூட தெரியாது நாங்கள் வந்து வரப்போகிறோம், அதாவது இந்த வேலையெல்லாம் வந்து செய்ய போகிறோம்ண்டு. அவங்கள்ட்ட வீட்டை போகிறதுக்கு இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட வேறு அதுக்கு முன்னம் தான் இருக்கிற ஒரு ஜாட்டுக்கு தான் வந்த நாங்கள். அங்கே வந்து அந்த ஜாட் வந்து பூட்டி கிடக்கு. அவர்கிட்ட என்ன பேர் ஜாட்டு அந்த ஜாட்டில் வந்து பூட்டி கிடக்கு. நாங்கள் இங்கேயே வந்து எடுத்து கொண்டு போவோம்னு வந்து நிற்கிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்லெல்லாம் வந்து எழுத போகிறோம். ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம்.
ஏற்று
நாங்கள் கும்பலை பருத்துற
அது வேற
ஓ இது பாரு செருப்போட வரலாம்.
ஒரு சிக்கல்
பத்து கல் ஏற்றிட்டு இருக்கு. ஆ
பிரச்சனை
அவ்வளோத்தையும் ஏற்றினாலும் சரிதான்.
நான் கேட்க மாட்டேனே.
இல்லை இல்லை, அது பிரச்சனை. பொடியம் பாக்கலாம். இப்போ நான் உங்களோட இதுக்காண்டி தான் பொடியம்
எப்படி அண்ணா கல் எப்படி பிரச்சனை இல்லை?
கல்லில் பிள்ளை கடைசி ஒன்றும் பிள்ளை சொல்ல மாட்டேன்.
ஆ விளங்கல.
டிப் பண்ணுற கல்லுன்னு
ஆ டிப் பண்ணுறேன்.
இந்த கல்லு நாங்கள் ஆக்களை ஏற்றி பார்க்கலாம்.
ஓ
அது அந்த கல்லு ஏற்றி கொண்டு டிரெக்டரில் தூக்கி டிப் பண்ணிட்டோம்.
அப்படியும் இருக்குண்ணே. அது நிறைய கல்லுவல் அப்படி எடுத்துக்கிட்டு அப்படி.
அடுங்குவான்.
ஆ அப்படியா?
அதான்
நல்லது, ஓகே தான், பிரச்சனை
டொய்லெட்டு கலண்டு புலாம் விட்டாச்சு.
அதான் இதுக்கேக்க மேலே விழுந்துச்சோ. சரி, அப்புறம் நான் தான் விழுந்துட்டோ.
இல்லையா, நான் அதில் இருக்கிற அவரு
ஆளுமே நான் தான் விட்றானே.
இல்லை இல்லை
அதான் வீடியோ ஆதாரம் இருக்கு தானே, கேட்டால் சொல்லுவேன் அந்த நாலு நான் அவங்கள பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போ போவேன் சொல்லல.
சொல்ல இல்லையோ
சொன்னது ஒரு வீடியோவில் வந்து கழிச்சு விட்டாதான் வருவோம் என்ன மாதிரி நான் உங்களுக்கு தெரியாதானே. இப்போ வருவோம்
கடவுளாக்களே தெரியும்.
கடவுளாக்கள் அங்கே எங்களோட நல்ல வீடியோக்கு வந்து தான் பழக்கம்.
அவங்க வேலாடதால
இங்கே தெரியாதாக்கள் இல்லை இப்போ இந்த இடத்துக்கு. இப்போ நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்களே எங்களை.
நான் பார்த்தேன். ரெண்டு மூணு
எத்தனை வீடியோ பார்த்தா ஒரு ரூபா காசு கூட பேர மண்ணு
கூடுனா கூட இருந்தா பார்ப்போம்.
கூடி குறைஞ்சா வந்து எத்தனை தான்
ஓ அதனால் நீங்கள் வர தேவையில்லை. ஃபோன் அடிச்சாச்சு, ஃபோன் அடிச்சு
நான் நம்பர் வச்சுக்கிறேன் தானே உங்களோட. ஓகே, பார்த்தீங்கன்னா மொத்தமாக இப்போ எத்தனை
நூற்றி நாற்பது
நூற்றி நாற்பது.
இன்னும் இருநூற்றி ஐம்பது கல் ஏற்றணும் பார்ப்போமா?
நூற்றி பத்து ஏற்றம்
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் கல் வந்து ஒரு அரைவாசி கல் ஏற்றிட்டோம். மற்றது அதே மாதிரி தான் சீமெந்து வந்து ஒரு ஆறு பேக்கெட் சீமெந்து வந்து ஏற்ற போகிறோம். என்னடா அங்கே வந்து கொஞ்சம் கல் வல்லாம் கொஞ்சம் கிட்ட வாங்கும். கல் கொஞ்சம் பிரச்சனையாக கிடையாது. கிண்ட கிண்ட வந்து கல் உள்ள வருவான். இப்போ இந்த அது ஒரு பிரச்சனையாக போயிருமெண்டு கட்டி வைத்துருவோம். நாங்கள் ஒரு ஆறு பேக்கெட் சீமெந்து வேண்டிக்கிறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கல்லுமே வேண்டியாச்சு. என்ன வந்து அண்ணாவோட வந்து கதைச்சு அந்த காசு பிரச்சனைக்காக நாங்கள் பார்ப்போமா?
சீமெந்து தூக்கலாம் தான். சும்மா நிற்க சும்மா நிற்கிற டைம் சீமெந்து தூக்கலாம் தான்.
ஆ இல்லை அளவேலு வீட்டுக்கு தூக்கி கழுத்து எனக்கு இல்லாடா. அண்ணா நான் சீமெண்ட் தூக்குவேனோ?
தூக்கி பார்த்தா தான் தெரியும்.
சரியா? பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனை கல்லை நான் ஏற்றினாங்க?
இருநூற்றம்பது.
இருநூற்றம்பது கல்லும் ஆறு சீமெந்தும் வந்து ஏற்றினாங்க. கூட ஏற்றினா சில தெரியாது, அங்கே எல்லாம் தண்ணியை ஊற்றி விளையாடி நம்புறது கட்டி வத்தி போயிடும் பிறகு. இப்போ பாட்டுக்கு. ஆனால் மண் என்ன விலை என்ன போகுது உங்கள்கிட்ட?
மண்ணங்கோ பதினாலு பதினாலாயிரத்துக்கு ரூபா, பதினெண்ணாயிரத்துக்கு ரூபா, பத்தொம்பதாயிரம் ரூபா, மூணு விலையில.
ஒரு டிராக்டர் ஒரு டிராக்டர். ஆ ஆ ஏன் அப்படி ஒரு ஒரு விலை?
அந்த பெருக்கன் மண் கல்ல இருக்கிற மண் அது பத்தொம்பதாயிரம். ஒவ்வொரு மண்ணும் ஒவ்வொரு விலையில வார வழியாக பூச்சி மண் பதினாலாயிரம், கட்டு கட்டு மண் பதினாயிரம்.
சரி சரி. இப்போ அண்ணா கல் என்ன மாதிரி என்ன விலை சொன்னீங்க?
என்ன நூறுரூவா
இப்போ கல் நூறுரூவா. என்ன விலை பார்த்து போடுங்க, எங்களுக்கு தெரியாது.
நீங்கள்
டெய்லி கஸ்டமராக வருது, நாங்கள் விளங்குவோம்.
பா முகத்தை பார்த்துட்டு போட்டு விடுவோம்.
இல்லை எங்களுக்கு இல்லை, எங்கட நான் எங்கட வீடு கட்ட இல்லை, அது கட்டுறேன் பத்து வருஷம் செல்லும்.
பார்த்து இப்போ நீங்கள் சாமான் எடுத்தா கடைசியாக நான்
ஆ சரி.
ஆயிரம்
இல்லை கடைசி இல்லாமல் இல்லை, நாங்கள் வீடியோலேயே கதைச்சு படிப்பாக முடிச்சு விடுவோம். என்ன மாதிரி அது பிரச்சனை இல்லை. நீங்கள்
இல்லை அவன் சொல்கிற எல்லாம் ஒண்டா கூட்டி போட்டால் அதில் கொஞ்சம் கழிச்சிடும் அப்படி தானே.
ஓ கடைசி வரையும் ஒன்று ஒன்றா கழிச்சு விட்றோம். நீங்கள் எல்லாம் சாமான் எடுத்து முடிய
மண் எதை பொரியல்
ஆ ஆ
இப்போ கடைசி ஆயிரமோ ரெண்டாயிரமோ மூவாயிரமோ கழிச்சு விட்றோம்.
இது இதில் பொரிச்ச
எடுத்து முடியும் நீங்கள் சாமான் எடுக்கிற பேர்.
சரியா, அப்படின்னா இது எதுனாலும் ஓகே.
இதில் கழிக்க இதில் கழிக்க ஒரு கையில் கழிக்க கழிக்க மனம் கேட்காது.
நான் ஒரு சொல்கிறாங்க இப்போ ரெண்டு ரெண்டு
இல்லை
அதான் கேட்காது.
ரெண்டு அது சரியான ரெண்டு ரெண்டு ரூபா ஒரு கல்லில் கழிச்சா இப்போ நீங்கள் முந்நூறு கல்லில் எடுத்தால் அறுநூறு ஆயிரம் கழிய போகிறோம்.
ஆ அறுநூறு
நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் டொய்லெட்டுக்கு சாமான் எடுத்து முடிய ஆயிரமோ ரெண்டாயிரமோ கழிச்சு விட்றேன் நான் சொல்கிறேன்.
சரியா, ஓகே. ம் பிரச்சனை இல்லை. சரி, அப்போ நீங்கள் அதை விலையை போடுங்க.
என்ன பேர்
எனக்கு வீணா கயந்தன் போடுங்க.
வீணா?
கயந்தன் கயந்தன்
ஒரு ஐயாயிரம் ரூபா வடிவான பிரச்சனை இல்லை. போட்டோவில் போட்டால் எங்களோட எழுத்து வளம் படிக்கல. நீங்கள் என்ன உங்களை உங்களை விரும்பி நான் உங்களை விளங்கக்கூடிய மொழியில் எழுதுங்க.
சிங்கள தமிழ் எதிர இந்த இந்த
இந்த அந்த கேமரா அது எங்களை
உங்களோட என்ன என்ன
ம்
அண்ணா எதை தூக்கி
அவன்கிட்ட சரியான வடிவு.
அதான் அதை கையால் எழுதுங்க. எழுதுங்க சாமானும் நான் அமௌண்ட் எல்லாம் நான் போட்டு தரேன். நீங்கள் எல்லாம் அவ்வளோ உங்களுக்கு
சாமான் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் நீங்கள் உங்களோட இதில் இல்லைங்க பிரச்சனை சரியா?
ஒரு பிரச்சனை இல்லை. நீங்களும் ஒரு பிரச்சனை சாமான் வச்சு எழுதினா தான் பிடிக்கும்.
சரி, இப்போ கல் எடுத்துனாங்க. கல்
இருநூற்றம்பது.
இதுலேயே போடட்டா?
இருநூற்றம்பது. இருநூற்றம்பது மற்றெல்லாம் நான் பிள்ளையெல்லாம் நான் போடுறேன்.
ஐநூற்றம்பது நீங்கள் போடுறோம். மற்றது சீமெண்ட்டு.
அஞ்சு பேக்கெட் சீமெண்ட்
ம் ம் வேறு மூணு.
மூணு தான் வேறு.
அடுத்தது நாங்கள் மண்ணையும் இருக்கோம்.
இப்போ மூணு தான் வருது.
நான் காசு தந்து விட்றோம். நேரடா சில நாளைக்கு எங்களுக்கு அவசரம் தேவைப்படும்.
நான் இவங்க எப்படி போடுவோம்? அரை ஹெக்டர் நான் இந்தாங்க நான் போடுறேன்.
அரை அரை டிராக்டர். ம்
அரை ஹெக்டர் மண், அரை அரை ஹெக்டர் வெள்ளை மண், அரை ஹெக்டர் கட்டு மண் போட்டால் சரி.
கட்டு மண்ணு போட்டிங்கன்னா ஓகே. ஏன் ஒரே மண்ணில் செய்தா என்ன கஷ்டமே?
அதான் வாரம்
சரியா? பூச்சிக்கு
ஒட்டாது.
பிரச்சனை அப்படி அப்படி.
மண் மண் மிச்சம் வந்தாலுங்க அந்த கட்டு மண்ணில் பூச மாட்டேன்.
ஆ பூச மண்ணுமா அப்படி இருக்கு.
இது தச்சம் மண் காணா வர மாட்டேன், ரெண்டுலேயும் கலந்து கட்டி கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ
உங்களை பூச்சிக்கு மண் தனியாக வேணுமெண்டா இப்போ இந்த கஷ்டம் இல்லை.
சரி, பிரச்சனை இல்லையா?
இதில்
ம்
அரை ஹெக்டர் வெள்ளை மண்ணும் அரை ஹெக்டர் காட்டு மண்ணும் போடணும்.
அந்த கட்டு மண்ணையும் போடுங்க. இப்போ இவ்வளோத்துக்குமே நீங்கள் அமௌண்ட்டை போடுங்க பாருங்க. சரியா? இப்போ நாங்கள் வந்து இதில் ஒரு அரைவாசி வராது, அவ்வளோத்துக்கு தான் நாங்கள் சாமான் வேண்டுறோம். இப்போ கொஞ்சம் இந்த நாளைக்கு வந்து நாங்கள் வேலை வந்து ஆரம்பிக்கணும். அதாவது கட் எல்லாம் வெட்டி கிட்டி கொதறணும். அப்போ அதுக்காக கொஞ்சம் சாமான் வேண்டி இருக்கிறோம், பார்ப்போம். இவ்வளோ பண்ணணும்னா இவ்வளோ சாமான் பார்ப்போமா? இல்லை மொத்தமாக எவ்வளோ அண்ணா வருது?
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா வருது.
ஓ
இது வந்து நாங்கள் இப்போ ஒரு கொஞ்சம் சாமான் தான் வேண்டி இருக்கிறோம். ஐம்பது எவ்வளோ? ஐம்பத்தி ரெண்டாயிரம். என்ன இதில் பாருங்க எவ்வளோ அடக்குது? ஐம்பது ரூபா.
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. ஐயாயிரம் தான் தருவோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஓகே, பார்த்தீங்கன்னா அதில் அம் டோட்டல் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா காசு வந்து டோட்டலாக வந்து முடிஞ்சிருக்கு இவ்வளோ சாமானுக்கு மட்டும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மண் மண் வந்து ரெண்டு நாங்கள் ஏற்றல, அது நாளே தினம் வந்து நாங்கள் ஏற்றுவோம். சொன்னால் வந்து போன அடி போன அடிச்ச சொன்னால் நீங்கள் கொண்டாடுறீங்களா?
ஓ ஓ ஓ
என்ன போன அடிச்சு சொன்னால் வந்து கொண்டாடுவாங்க.
என்ன நீங்கள் இங்கே வரதே இல்லை, ஃபோன் அடித்தாலே சாமான் வந்தாலே கொண்டு போய்
போன் அடித்தாலே சரி. ஓகே, நாங்கள் போவோமா? நேரம் போகுது.
வாங்க.
சரி, நான் தொடர்ச்சியாக வந்து அவங்க வீட்டை போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டிராக்டர்ல நான் போக போகிறேன். நிறைய நாள் பிறகு வேற போகிறேன்.
போனா
ஆ
முன்னுக்கு ஏறினா அந்த பின்னுக்கு இருந்து வீடியோ எப்படி?
டிஜே பின்னுக்கு இருக்கிற மாதிரி வருமே. சுகம் எல்லாம் உன்னோட தந்துட்டேனா? இந்த பஸ் இந்த பஸ் சில்வண்ணாச்சி.
கேளுங்க. போங்க, அப்ப நான் பாருண்ணே.
ஓ வாங்க, அப்படி வாங்க. அதுல இருக்குது வாங்க.
அப்படி என்னண்டு வாரது?
ஓடி வேற இங்க சரி.
டைட்டில்
ஓ ஆ பைக்கில் வச்சு
ஓகே போங்க, கவனம் விழுந்துறாங்க.
என்னது அப்படி?
இந்த ஹெல்மெட் போட்டு சுவாமி வாடி தரமா கிடக்க. ஓ பாய் பாய். ஓகே, இப்போ வந்துட்டு வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. கயந்தனா பாருங்க. ஆ வானம் வந்துட்டேன். ரிவர்ஸில் தான் கொண்டு போகணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அங்கே வந்து சாமானெல்லாம் பறித்து கொண்டு நிற்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடம் வந்து பார்த்தாக்களுக்கு தெரியும், கொஞ்சம் பேருக்கு தெரியும். ஓகே, எப்படி இருக்கிறீர்கள்? இவையில பார்த்தா ஃபுல்லாக தெரியும் எல்லாருக்கும். எப்படி இருக்கிறீர்கள் எல்லாரும்?
சுகமாக இருக்கிறேன்.
சுகமாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்க தங்கச்சி?
நல்லா இருக்கிறோம்.
எப்படி போகுது படிப்பு எல்லாம்?
படிக்க போகிறேன்னா டியூஷனுக்கும் போகிறேன்னா.
டியூஷனுக்கும் போகிற நீங்கள் பிறகு என்ன வேறு லெவலாக?
ஆ இன்றைக்கு இல்லை டியூஷன் தான்.
டியூஷன் இல்லையே, ஆ வெள்ளிக்கிழமை வழியாக லீவு. ஆ ஓகே. வீடெல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா தான் இருக்கு.
ஒழுகுதோ வீடு?
இல்லை
ஆ ஒழுகையில். ஐயா நீ என்ன மாதிரி ஐயா இருக்கிறியா? என்ன மாதிரி?
சூப்பராக இருக்கு,
அவன் கண்டோன்னு அழுகுறான்.
ஆ என்ன சூப்பராக இருக்குது?
சூப்பராக இருக்கு. இந்த வீடும் இதுவும்
என்ன சூப்பராக இருக்குது. ஓகே, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி தான் வந்து கேட்டிருந்தான் ஒரு வீடியோவில் கடைசி.
சொல்லுங்க. எதிர்பார்க்கல டோலச் கட்டிட்டீங்க, எதிர்பார்க்கல.
என்னங்க? ஆ நாங்களும் எதிர்பார்க்கல நீங்கள் இப்படிலாம் கதைப்பேன்ட்டு. அண்ணா எப்படி இருக்கிறீர்கள்?
சும்மா ஓ
சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே, அண்ணாக்கு வந்து அந்த ஆப்ரேஷன் ஒன்று நடந்தது. அண்ணா என்ன ஆப்ரேஷன் அண்ணா அது?
மரத்தில் விழுந்தேன்.
மரத்தால் விழுந்தவரையோ அந்த ஆப்ரேஷன் வந்து செய்திருக்குது. எத்தனை நாள் அண்ணா நடந்து?
இந்த இருபது நாள்
இருபது நாள். ஓகே, ஆ இருபது நாள் ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்ததுலேயே ஒரு மனம் வந்து ஒரு அப்செட்டாக போய்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட் வந்து கிடங்கு வந்து கிண்டைக வந்து ரெண்டு அடிக்கானத்தனம் மண் நாம் இங்கே என்ன மற்றது பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுல்லாக வந்து கல்லுன்னு சொல்லிக்கணும். அப்படி வந்து ஆறு அடி தான் வந்து ஆள் ஆல்பம் இருக்கும். அப்படின்றா ரெண்டு அடி மண்ணுண்டாலும் நாலு அடி வந்து கிண்டுறதுக்கு ஏதோ எண்பது நான் எவ்வளோ வேணா முடியும்னு சொன்னவங்க எண்பது கிட்ட முடியும்னு சொன்னவங்க.
எண்பது எண்பது முடியும்னு சொன்னேன்.
பார்ப்போம் நாங்கள் க கிண்டுற அளவுக்கு கிண்டுவோம். என்ன கும்பிட்டுட்டு கிண்டினா சிலது குறையும். ஒரு அடினாலும் என்ன ஒரு அடினா கிட்ட குறையும் தானே. என்ன நல்லதான் உங்களோட காசு
குறைஞ்சா நல்லா தானோ.
கடவுள் இருக்குது தானே.
கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருன்னா பார்ப்போம். ஓகே, அப்படி இருக்க அப்படி சந்தோஷமா உங்களுக்கு எல்லாம்?
நாங்களே எதிர்பார்க்கல நீங்கள் திடீரென்று வருவீங்கன்னு. இவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சமைக்கவே இல்லை நான் இன்னும் சந்தோஷத்தில்
ஏன் வந்தால் நாங்கள் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு தரணும் அப்படியா?
இல்லை.
இப்போ நான் வந்த.
ஆ வேலை வேலைக்கு போகிற நீங்களாக்கா நீங்களும்?
நிறைய சந்தோஷம் இல்லை. அவங்களோட ஆஸ்பத்திரியில் அலைஞ்சதெல்லாம் நின்றுட்டேன். அப்படி அவங்களுக்கு ஆப்ரேஷன் செய்திருக்கிறதோட ரெண்டு ஆப்ரேஷன் பக்கத்து விதைக்கு பக்கத்து செய்திருக்கு.
ஆ ஆ ஓகே ஓகே. ம் ம்.
இப்போ அவர் பிள்ளத்தை வேலை செய்யக்கூடாது. அவர் அப்படி இல்லைன்னு மரம் ஏறி தான் உழைச்ச மாதிரி எங்களை உழைச்சி பார்க்க வேணுமென்று செய்கிறோம்.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஜாட்டுக்கு நாங்கள் போனால் தான் தாமதம். எங்களையுமே வந்து ரெண்டு மூணு பேருக்கிட்ட அந்த ஜாட்டில் வேலை செய்கிறாங்களா ஃபுல்லாக வந்து எங்களை தெரியும். நல்ல மாதிரிலாம் கதைச்சவங்க.
உண்மையிலே என்னென்னு சொல்கிற அக்கா கண்ட கஷ்ட நிலைமைக்கு இப்போ கொஞ்சம் எவ்வளோ மாற்றம். என்ன தங்கச்சி எவ்வளோ மாற்றம் சொல்லுங்க ஆகும்?
ம் நாங்களே மாறிட்டோம் உண்மையா.
உண்மையாகும். நம்ம என்ன காரணம், என்னென்ன உதாரணம், உதாரணத்துக்கு என்ன?
வேற நம்ம என்ன சொல்லணும், நாங்கள் நீங்கள் வீடு கட்டினா கொட்டில் வீட்டே இருந்து நாங்கள் முதல்.
கொட்டில் வீட்டில் இருக்கீங்க
ம்
இப்போ நாங்கள் பெரிய வீடு கட்டினோன்னா எல்லாரும் வீட்டை வாரவ அந்த எங்களை சந்தோஷமாக சிரித்து கதைக்கிறவ.
ஆ முதல் வாரம் இல்லையா?
முதல் வாரையில் இப்போ எல்லாரும் வாரவ.
இல்லை இல்லை வார
முதல்ல உதாரணம் வாரம் இல்லையா?
ஒரு தரம் பாறையில்
ஏன்னா அந்த வீடு அப்படி இருக்கிறபடியாக வாரம் இல்லையா?
ஓ
எங்களோட சகோதரங்களும் தான் பாறையில் திண்டியோ போனி கண்டு விசாரிக்கவும் மாட்டினோம்.
ஆ ஆ
இப்போ எல்லாரும் வந்து சந்தோஷமாக வந்து கதைச்செல்லாம் போயினோம்.
இப்போ எல்லாரும் தெரியும் எங்களுக்கு.
நல்ல இதாக இருக்கிறோம், நல்ல வீடு கட்டியிருக்கிறீங்க, நல்ல சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி வந்தெல்லாம் பழகிட்டு போயினோம் எங்களோட.
எல்லாம் சந்தோஷமாக கதை.
அண்ணா ஒன்று சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் குறை நினைக்கிறையில சொல்லுதண்டு வார இடத்த சொல்லணும்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு போன இடத்த நாங்கள் மகனை கேட்டால் சொல்ல ஃபோனில் காசு இல்லைன்னு நான் பேசினா போல்
ம்
அன்றைக்கு எங்களை ஒரு இது வந்து கேட்டவ வசனம் ப்ளே ஆயிட்டுது அண்ணா,
பதிமூன்று குழுசா மகள் போட்டிருக்கிறா. அதே அந்த வசனத்துக்கு அந்த பிள்ளை பாவிச்சுன்னு சொன்னால் எங்களோட கஷ்டத்தை பார்த்து தான் அண்ணா கடவுளுக்கு துணியாக மேலே எங்களுக்கு தந்திருக்கணும். அதுக்கு மேலே இல்லை அவங்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
ம் ம்
நான் ஒரு பக்கத்து தான் இங்கால சைட்டு வயசான அம்மா தான்.
சொந்தக்காரர் பக்கத்தான் கேட்டிருக்கணும். அது நாங்கள் பெருசாக இதுன்னே இல்லை அண்ணா,
ஓகே, அவங்களுக்கு கொஞ்சம் வயசுண்டா கொஞ்சம் தெரியாது, சில அப்செட்டாக இருக்குமோ தெரியாது மூளை என்ன.
அதுக்கு நான் உங்களுக்கு சொல்லுவோம்னு ரெண்டு நாளாக
அதை நாங்கள் பெருசாக இதுன்னே இல்லை,
சரி, இதெல்லாம் நார்மலாக ஆயிரம் பேர் ஆயிரம் கதைப்பாங்களே, இதெல்லாம் சும்மா இதெல்லாம் க கதை கதைன்னா என்னது சொல்கிறது?
போகணும்.
இப்போ எங்களை
நான் அந்த அண்ணா கூட சொல்லி அழுத நான் போனேண்ணா கறி கொண்டு தாரது அண்ணா என்ன இப்படி கேட்டு அண்ணா மாலா நீ கவலைப்படாத, சின்ன கொட்டில் வீட்டில் இருந்து நீ இப்போ நீ இந்த வீட்டில் இருக்க எங்களுக்கே சந்தோஷமாக கிடக்கு பார்க்க தண்டிச்சும் இந்த புள்ளி கொண்ட படிக்க வச்சுட்டு உன்னை உதவிட சனம் பெருமையாக கதைக்கு நீ உதவ கவலைப்படாத.
ம் அதான் மெயின் விஷயம் தெரியும் தங்கச்சி, ஆயிரம் பேர் ஆயிரம் கதைப்பினோம், அதுக்கான நாங்கள் எல்லாம் அப்படி என்ன முடிவுகள் எடுக்கக்கூடாது.
குளிசை போட்டு அண்ணா வீடு பூட்டி போட்டு குளிசை போட்டுருக்கு.
ஆ அதெல்லாம் பார்த்துக்கங்க, இது கூட இல்லை. அப்போ நீங்கள் படித்த பிள்ளைக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது உங்களோட கதையை கேட்க. எனக்கு என்னத்துக்கான அப்படி செஞ்ச நீங்கள்? அப்படி செய்யக்கூடாது.
என்ன
எத்தனை வயசு உங்களுக்கு?
பதினாலு
பதினாலு வயசு என்ன உங்க
பதினா எத்தனை?
பதினாலு.
பதினாலு வயசில் அம்மாட்ட ரெண்டாம் தரம் சோறு பண்ணுற வயசு, அழுகிற வயசு, சின்ன பிள்ளை மாதிரி.
அம்மாவை அந்த வசனம் வசனம் பாவிச்சு போடுறதுன்னு தான் நான் வந்து பாவிச்சேன்.
சரி, அப்படிலாம் செய்யக்கூடாது. நீங்கள் சின்ன பிள்ளை, நீங்கள் அதெல்லாம் கணக்கே எடுக்கக்கூடாது. நீங்கள் ஒரு காலம் அப்படி என்று இது கூட நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்கன்னா நாங்கள் அடுத்த கட்டமாக உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னு உங்களோட கதை பேச்சுள்ளே தெரியுது, எங்களுக்கு பார்க்கவே தெரியுது.
நிறைய சந்தோஷம் மாறிட்டோம். என்ன என்னென்னு சொல்றது, கொட்டில் வீட்டில் இருந்ததை விட இப்போ நாங்கள் நாகரிகமாக நல்ல உடுப்பு துணி போடுறோம்னா அதுக்கும் காரணம் நீங்கள் தான்.
சரி, அப்படிலாம்
நன்றி
அதை நாங்கள்
இல்லை.
அண்ணா.
மறக்க மாட்டோங்க.
சரி,
எந்த சத்தியமாக மறக்கவே மாட்டோம் நாங்கள்.
இன்றைக்கு இவ்வளோ பேருந்து கண்டு எங்களை பெருசாக மீன் பண்ணையில் இன்றைக்கு இவங்கள் உழைக்கிற காசு பிள்ளைகளுக்கு நல்ல உடுப்பு துணி போடக்கூடிய
என்ன இவ்வளோத்துக்கு நீங்கள் இவ்வளோ உதவி செய்து தந்துருக்கிறீங்க, எனக்கு மிக்க நன்றி. எனக்கு அது
ஆ ஓகே, அவ்வளோதான்.
அளவுக்கு
அந்த கதை தான் கேட்கணும் நான் எதிர்பார்த்தேன். நாங்கள் ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துட்டோம்னாலே அவங்கள வந்து உழைக்கிற காசை வந்து மிச்சமாக இருக்கும். ஒரு ஆயிரமோ அஞ்சூறு அவங்களுக்குண்டி இருக்கும். அப்போ உடுப்பு துணியிலேருந்து எல்லாம் வந்து பொதுவாக வந்து எடுக்கலாம்.
எல்லாமே எடுத்து கொடுங்க.
அந்த எங்களை குத்தி காட்டுறதுங்க எங்களுக்கு சொல்லுங்க.
அதுதான் வேணும். ம்
ஒரு தடவை பார்த்து கேலி பண்ணி கதைக்காதீங்க. நீங்கள் அவங்களுக்கு நல்லது செய்து கொடுங்க. அதுக்காக அடுத்தவங்களை இட போட்டு குடும்பமாக சாவுற அளவுக்கு வைக்காதீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறது உங்களோட
சரி, இதெல்லாம் நீங்கள் அவங்களோட கதையே நீங்கள் மெயின் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களோட பாட்டுக்கு இப்போ ஓரளவுனாலும் கொஞ்சம் வந்துட்டீங்களே, அவ்வளோவுமே பெரிய விஷயம் தானே.
எங்களை பார்த்து நிறைய பேர் ஆசைப்படினோம்.
நாங்கள் உடுப்பு போடாட்டி மகளுக்கு மினிஸாக எடுத்து கொடுங்க.
இன்றைக்கு
என்ன படிக்கிற பிள்ளை நாளைக்கு நாலு இடத்த
ம் ம்
நான் பேங்கில் பிள்ளை அக்கௌண்ட் திறக்க மேனேஜர் கேட்டவர்
போகிறது, அப்போ பிள்ளை பால் தானே போட்டு நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். நாங்கள் உடுப்பு
ஆ
மேனேஜர் கேட்டவர் பிள்ளைக்கு திடீர்னு எக்கௌண்ட் துறக்கிற
மனைவி நானும் எடுத்து கொடுக்குறது. மகனும் கொஞ்சம் helping எல்லாம்
ஒரு
காரணம்னு சொல்ல
செய்வார்.
ஆள் கதைங்க, ஒரு ஆள்.
நான் உங்களோட ஃபோட்டோ கொண்டே காட்டினான். இவங்களால்தான் பெரிய இதில் இருக்கிறவங்களெல்லாம் எனக்கு ஆளுக்கு ஆளாக உதவி செய்திருக்கிறாங்க. கடவுளுக்கு மேலால செய்திருக்குன்னு சொல்லி மனேஜரோட கதைச்சிருக்கிறேன். அவர் இவக்கு எக்கௌண்ட் துறக்க சொன்னால் இவன் வயசுக்கு தான் அதை எடுக்கலாம்.
ஆ
அப்படி இல்லைன்னு நானும் இவக்கு போட்டு கொண்டு வாரதுண்டு என் அப்பாவுக்கு சொல்லியிருக்கிறேன்.
இல்லை, நான் முதலே வந்து ஒரு ஜெர்மன் அம்மா வந்து கதைச்சிருந்தவங்க வந்து அவங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் துறாங்க தம்பி என்று. அப்படி இருக்க நாங்கள் திறந்து கொடுத்தனாங்க. அப்போ அவ அந்த அம்மா சொன்னவா, தம்பி நீங்கள் உங்கள் மூலமாக நான் போடுறேன், நான் உங்களுக்கு நீங்கள் கொடுங்க. நான் சொன்னேன் இல்லையம்மா, அவங்களுக்கு புது அக்கௌண்ட் ஒன்று திறந்து அவங்களுக்கு நீங்களே ரெட்டாக போடுங்க ஒரு ஒரு மாதமான அப்படி சொல்லியிருந்தாங்க. அதுவுமே ஓகே வேறு தானே. நீ என்ன சொல்கிறேன் சம்பளம் ஆகிட்டா? ஓகே, உண்மைக்குமே அந்த உதவி பணத்தை போய் கதைச்சு விடலாமே என்ன? ஓகே, இது வந்து யார் தந்தன்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற மதியக்கா. உண்மைக்குமே அக்காவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியா.
கட்டிங் போய் சொல்லலாம் கடைசி.
இல்லை இப்போ வந்து பெஸ்ட்டுக்கு சொல்லுவோம். ஓகே, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா மதியக்கா அவங்க வந்து லண்டனில் இருக்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கடைசி நம்பர் வந்து அறுநூற்றி எழுபத்தாறு. உண்மைக்குமே அவங்களுக்குமே மிகப்பெரிய நன்றி அக்கா, அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன இந்த பெரிய சப்போர்ட் ஒன்று செய்ததுக்கு. அதே மாதிரி இந்த இது வந்து செய்தது வந்து லதுசனண்டு அவங்களோட பத்தொம்பது வயசு மகனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, பிறந்த நாள் வந்து முடிஞ்சுது. அப்போ அதை முன்னிட்டு தான் வந்து தந்திருக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இது வந்து புதுசாக அவங்களோட வீட்டில் வந்து இணைஞ்சு இணைஞ்சிருக்கிறாங்க, உங்களோட சகோதரமாக நினைச்சு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா அவங்களுக்கு?
அவங்க செய்ததுக்காக நிறைய சந்தோஷம்,
அவற்றை முகத்தை நான் பார்க்கிறேன் நேரில்.
அக்கா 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 ம் மிக்க நன்றி.
அக்காவை மிக்க நன்றி.
ஏன் கண் கலங்குது?
இல்லை எனக்கு
உண்மையிலேயே டொய்லெட் இல்லாமல் இரு வசதி இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ கஷ்டம்ண்டு அண்ணா கண்ட வீடு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது.
ஓ
நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அந்த அக்காவுக்கு?
நிறைய சந்தோஷம்.
Thanks சொல்லுங்க.
Thanks சொல்கிறீங்க. ஆ, நீங்கள் நன்றி சொல்லணும் இல்லை?
Thanks.
அவ அவள் thanks சொன்னவா, நீங்கள் நன்றி சொல்லுவா. நீ வணக்கம் சொல்லு.
ம்
வணக்கம்.
வணக்கம்மா.
நொடிங்க.
ஓகே, அப்படி இருக்க மிகமே அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றியா.
ஆனால் இவன் கெட்டிக்காரன், என்ன சொல்லு பார்ப்போம்.
ம்
எனக்கு உதவி கிடைச்சது இவங்க ரெண்டு பேரில்
சரி.
எங்களை விட பிள்ளைகள் இந்த வளர்ப்பும் நல்ல வளர்ப்புண்டு நிறைய பேர் வந்து வீட்டில் கதைச்சிருக்கணும்.
ஆ, நிறைய பேர் கதை கேட்க ஒருத்தர்கிட்ட கதையை கேட்டு நீங்கள் பார்த்தீங்க என்ன செஞ்ச நீங்கள் அந்த பழக்கம் கூடாது இல்லை. நிறைய பேர் வந்து புகழ்றான்றக்க நீங்கள் சந்தோஷப்படணும். அதே மாதிரி ஓ உங்களுக்கு சொல்லுங்க, நீங்கள்
ஒழுங்கா விழுங்கினா அடிச்சிருக்கோம்.
அவள் நான் இல்லை நான் இல்லை சத்தி எடுத்துக்கொண்டே வீட்டுக்கு படுத்துருக்கிறது.
கிணத்துக்கா போட்டுக்கலாம், இந்த பெப் லைன் இந்த பெப்புக்கா போட்டுக்கலாம்.
இது வெளியில நின்று அழுகுது. இவன் அண்ணா பக்கத்து வீட்டை வேலி மூடி போட்டான்.
யாரு?
அதான் வந்த சார் பிரச்சனை.
ஆ
அதுலேருந்து தான் வந்த பிரச்சனை.
உங்களை உங்களுக்கு அங்கே தெரிய போது கஷ்டப்பட்டு உழைச்சாதானுவோம் അതിൻ്റെ அருமை தெரியுமா?
சரி, ஓகே. இனிமேல் நான் இனிமேல்
நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி செய்த எங்களுக்கு தான் அனுபவம். உங்களுக்கு உங்களை மாதிரி யூடியூப்புக்காரரை நம்பி வீடு கட்ட போயிருக்கிறோம்.
சரி, ஓகே, அதை சொல்கிறவங்க சொல்லிட்டு இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லைக்கா. நாங்கள் இப்போ இப்போ நடக்கிறத பார்ப்போம் என்ன.
ம்
இப்போ நடக்கிற பக்கம் அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் இனிமேல் கிடங்குகள் கிண்டைக்கு தான் தெரியும் என்ன வரப்போதோ, புதையல் வரப்போதோ இல்லை கல் எல்லாம் வரப்போதோ தெரியல. ஓகே, அந்த வகையில் வந்து அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி மதியக்கா. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இந்த பெரிய சின்ன சின்ன வருது பெரிய சப்போர்ட் செய்ததுக்கே மிகப்பெரிய நன்றி. ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் வீடியோ வந்து பார்க்கலாம். அடுத்த நாளைய தினம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் அந்த குழி வந்து வெட்டணும். அப்போ அதுக்குமே நாங்கள் நி நிற்கணும். என்னடா என்ன மாதிரி வரப்போதோ தெரியாத.
இவங்க டொய்லெட்டு கிடங்க விட்ட போகிறது.
போகிறது ஆளு கொஞ்சம் ஒப்பரேட் செஞ்சால் பார்ப்போம். நாங்கள் பார்த்து எல்லாமே வந்து செயற்படுவோம். ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரணிகள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.